நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இந்தா, எல்லா ரூமுக்கும் ஹீட்டர் கொடுத்துரு.
பாலமுருகன்,
ம்,
ஒரு நிமிஷம்.
என்ன
இப்படியே என்கிட்ட கொடுத்துட்டு போற?
வேற என்ன பண்ணணும்?
இது வேலை செய்யுமோ செய்யாதோ அதையும் நீயே செக் பண்ணி கொடுத்துட்டு போ.
ஏய், என்னென்ன எலக்ட்ரிஷியன் நினைச்சியா? பிளக்க சொருகி ஹீட்டர் வாட்டர்ல போடு, சுடு தண்ணி வரும்.
ஓஹோ, நான் சுக்கு காஃபி வரும்னு நினைச்சேன்.
நினைப்படி.
இத பாரு, எனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்ல. நான் ஷவர்லயும் பாத் டப்லயும் ஸ்விம்மிங் பூல்லையும் குளிக்கிறவ.
சரி, இப்ப என்ன அதுக்கு?
இதை செட் பண்ணி சுடு தண்ணி வச்சு கொடு.
ஹலோ, என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
திருவிழால பஞ்சு மிட்டாய் விற்கிற மாதிரி தெரியுது.
ஏய், உனக்கு தண்ணி வச்சு தரதுக்கு சோப் போடுறதுக்குலாம் வேற ஆளை பாரு.
பார்த்துட்டு தான் இருக்கேன். உன்னை யாரு சோப்பெல்லாம் போட சொன்னது? சுடு தண்ணி மட்டும் வச்சு கொடு.
போடி.
ஏ நில்லு, உன் அண்ணன்கிட்ட சொல்றேன், அப்புறம் போ. ஹலோ, நான் வெண்ணிலா பேசுறேன்.
ஆ சொல்லுமா.
தோட்டத்து பங்களால சுடு தண்ணி வரல.
Bala ஹீட்டர் எடுத்துட்டு வந்தானேமா?
ஆ, இங்கதான் இருக்காரு. எங்க யாருக்கும் இதை யூஸ் பண்ண தெரியாது. அவரை கொஞ்சம் ஹெல்ப் பண்ண சொல்றீங்களா? எனக்கு சொல்ல சங்கடமா இருக்கு.
போனை தம்பி கிட்ட கொடு.
ஆ. ம்.
ஹலோ அண்ணே.
Bala, அந்த பிள்ளைங்களுக்கு வேணுங்கிற உதவியை பண்ணி கொடுப்பா.
அண்ணா, அது வந்து
அவங்க நம்ம வீட்டுக்கு வந்த விருந்தாளிய கவனமா பாத்துக்க.
சரிண்ணா.
ம்.
ம், ஒரு ரூம் எங்க இருக்க?
எது கேக்குற?
ஏய், என்னடி ரியாக்ஷன் இது?
நீ ஏதோ தப்பான ஐடியால என் ரூம கேக்குற மாதிரி இருந்துச்சு.
உன்னை கொல்லாம விட மாட்டேன். வா,
சுடு தண்ணி வச்சு கொடுத்துட்டு தானே போவ?
கூட வரியா இல்ல மாடியில இருந்து கீழே தள்ளி விட்டுட்டா? வா.
ஹலோ, ரூம் இந்த பக்கம்
எங்க எங்க இருக்கு பிளக் பாயிண்ட்? எங்க இருக்கு பிளக் பாயிண்ட்?
அங்க இருக்கு.
ஏய், ஹீட்டரை கொடு.
ம்,
ஏய்,
என்ன?
நல்லா பாத்துக்கோ, ஒரு தடவை தான் செய்வேன். எதுக்கு சிரிக்கிற?
சர்க்கஸ் பண்றவன் கூட இப்படிதான் சொல்லுவான், நல்லா பாத்துக்கங்க நல்லா பாத்துக்கங்க.
ஏய் நக்கலா?
சரி சரி, கத்தாத.
இதான் ஹீட்டர்.
ஓ, கிளாஸ் எடுக்கிறியா?
கொன்றுவன், விளாடுறியா?
No, I am serious.
இங்க பார், பிளக்ல இதை மாட்டணும்.
ம் ம்
இத தண்ணியில் எப்படி போடணும்.
அப்புறம் சொல்லு.
ஸ்விட்ச் அப்படி ஆன் பண்ணிட்டு 10 நிமிஷம் கையை கட்டி வெயிட் பண்ணு, தண்ணி சூடாயிடும்.
அப்புறம்
ஏய்
ஓகே ஓகே.
அவ்வளோதான், நான் கிளம்புறேன்.
எங்க போற? தண்ணி சூடாகுதானே செக் பண்ணி கொடுத்துட்டு போ.
அதெல்லாம் முடியாது.
ஆஹா. ஹலோ, நான் வெண்ணிலா பேசுறேன்.
ஏய் ஏய்
என்ன?
செக் பண்ணி தொலைச்சிட்டே போறேன்.
ம், thank you. எங்க போற?
போல போல, எங்கேயும் போல, இங்கே தான் இருக்கேன். ஏய் லூசு, கையெடு.
Mind your words.
ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டு கை வைடி.
ம்.
என்ன
ஹீட்டர் ஒர்க் பண்ணல.
என்னது ஒர்க் பண்ணலையா? கரெக்டா தானே இருக்கும்.
ஹலோ.
ஏய் இருடி, செக் பண்றேன்.
ம்.
ஸ்விட்ச் ஆன் பண்ணி தான் இருக்கு.
Bala, Bala, ஒண்ணுல ஏந்திரி. Bala, டேய் Bala, டேய் Bala, ஒண்ணு இல்லடா. Bala எந்திரி. தேன்மொழி, போங்கடி. ஏய், யாராவது இருக்கீங்களா? வாங்க. Bala, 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 என்ன பாரு.
ஏய்,
இதெல்லாம் எடுடி.
சண்டை சேவல் மயங்கி கிடக்குறாரு.
முரட்டு காளைக்கு மூச்சு இருக்கா?
ஏய் இருக்கு இருக்கு, சத்தம் போடாத, ஏந்திரிச்சிருவான்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Please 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 Nila.
ஏய், வெக்கமா இல்லையாடி உங்களுக்கு?
பலாப்பழம் இருந்தா ஈ மொக்கை தானடி செய்யும்.
தண்ணி தெளிச்சு எழுப்பி விட்டுறாதடி. 2 days baby இங்கே இருக்கட்டும்.
ஏய் இருடி, உம்மா குடுக்குற மாதிரி ஒரே ஒரு போட்டோ.
ஏய் என்ன பண்ற? இந்த பக்கம் வா.
ஓகே, நீயே எடு.
ஏய் இறங்குடி முதல்ல.
இவ வேற ஆட்டைய கலைக்க வந்துட்டா.
இவனை காப்பாத்தி அனுப்புறதுக்குள்ள ஏன் உயிர் போயிடும் போல.
முருகா முருகா முருகா.
ஏன்டி சாமி கும்பிடுறீங்க?
இந்த பாலமுருகனுக்கு மயக்கம் தெரியக்கூடாதுன்னு தான் அந்த பாலமுருகன் கிட்ட வேண்டுறேன்.
ஏய் போடி. ஏய் என்னமோ ஆச்சுடி இவனுக்கு, எந்திரிக்கல.
அப்ப அடுத்த ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியதுதான்.
என்னது அது?
மூச்சு காத்த வாய் வழியா உள்ளதெல்லாம் எந்திரிச்சிருவான்.
என்னது?
Nila, நீ சினிமாலாம் பார்த்தது இல்லையா? உதட்டோட உதட்ட வச்சு மூச்ச கொடுத்தா.
ஏச்சி, டாக்டர் கூப்பிடு.
இங்க ஏன் 4 டாக்டர் இருக்கும்? புதுசா எதுக்கு வேற டாக்டர்?
என்னடி நடக்குதுங்க? அவுட், எல்லாரும் வெளியில போங்க. வெளியில போ, எல்லாரும் வெளியில போங்க. போடி.
பேபி பேபி.
ஏய் சிப்ப,
நீ மட்டும் இங்க தனியா மூச்சு தர போறியா?
ஏய் போடி.
என்னடா பெரிய இவனா நீ? உன்னை யாருடா இங்க வர சொன்னாங்க? இந்த ஊர்ல இருக்கிற ஆம்பளைங்கள்ல ஏதோ கொஞ்சம் சுமாரா இருக்க. இதுக்கே உன்னை இந்த பொண்ணுங்க இந்த சுத்து சுத்துறாளுங்க. இப்போ உன் மேல ஒரு பக்கெட் தண்ணி ஊத்துவேன், டக்குன்னு எந்திரிக்கணும். எந்திரிச்சு வீட்டுக்கு போய் தலைய துவட்டிட்டு பேசாம ரூம்குள்ளேயே இருக்கணும், வெளியில வரக்கூடாது. உன்னை வெளியில பார்த்த செத்துடா நீ. சென்னையில எப்படியாடா இருந்த? நீட்டா ஃபார்மல் பிளேசர் ஷூஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு ஜென்டில்மேனா இருந்தல்ல, இப்ப ஏன்டா இப்படி இருக்க? பஞ்சு மிட்டாய் கலர் சட்டை, இதுல கைய மடிச்சு விட்டுக்கிட்டு ஆர்ம்ஸ் காட்டுறியா? Idiot idiot. விட்டா அவளுங்க உன் கையிலேயே ஊஞ்சல் கட்டி ஆடுவாளுங்க. மீச, இந்த மீச தான் எனக்கு எப்பவுமே டார்ச்சர். அழகா கியூட்டா இருந்துச்சுல, எதுக்குடா நிமித்தி வச்ச? இது பெட்டர். சொல்ல மறந்துட்டேன், வீட்டுக்கு போனதும் முதல்ல பேண்ட் மாத்திர. கல்யாண மாப்பிள்ள உன் ஃப்ரெண்டா இல்ல நீயாடா? பட்டு வேஷ்டி கட்டி முரட்டு ஆம்பளைய ஷோ காட்டுறியா? பிச்சிரும் பிச்சு. மூஞ்சிய பாரு. இந்த கல்யாண வீட்டுக்கு வந்திருக்கிறவங்க கண்ணுப்பட்டு உடம்புக்கு ஏதாவது வந்துருண்டா முட்டாள். மதையான கிட்ட சொல்லி உனக்கு முதல்ல திருஷ்டி சுத்தி போட சொல்லணும். வேணாம் வேணாம் வேணாம், இவ எதுக்கு பாலமுருகனுக்கு திருஷ்டி சுத்த சொல்றான்னு பிரச்சனை வந்துரும். எவ்வளவு திருஷ்டி பாரு. இது அழகா இருக்கு.
இவளா?
சாரிடா மாப்ள, உனக்கு இப்படி ஆகும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலடா.
ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்து உன்னை கொல்ல முயற்சி பண்ணியிருக்காளுங்கன்னா நீ அவளுங்கிட்ட ஏதோ சில்மிஷம் பண்ணியிருக்க.
யோ, உனக்கு மரியாதை கெட்டுரும்.
மாப்பிள, என் கண்ணையே பார். சம்பவம் நடந்தது
தோட்டத்து பங்களால.
செத்த நேரம் சும்மா இரேண்டா, விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கல. சம்பவம் நடந்தது பாத்ரூம்ல. அப்ப உன் கூட இருந்தது யாரு?
வெண்ணிலா.
குவார்டர் பிராந்தியோட வாட்டர் பாக்கெட் கிடைச்சா என்ன பண்ணுவோம்?
மிக்ஸ் பண்ணுவோம்.
அப்ப நீ வெண்ணிலாவை கிஸ் பண்ணிருக்க.
டேய்,
இல்ல மிக்ஸ் பண்ண ட்ரை பண்ணிருக்கேன்னு சொல்ல வந்தேன்.
அடுத்த ஒரு வார்த்தை பேசுன மண்டை உடையும். இந்த பாரு, நடந்தது திட்டமிட்ட சதி. தோட்டத்து பங்களால சோலார் பவர் இருக்கு. அந்த பைப்ல சுடுதண்ணியும் வருது. ஆனா ஹீட்டர் வேணும்னு எனக்கு எதுக்கு ஃபோன் பண்ணாளுங்க?
எதுக்கு?
நமக்கு அவளுங்க கொடுத்த வார்னிங் தான் இந்த அட்டாக். பொண்ணு வீட்டுக்காரங்கன்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இலக்காரமா தானே நினைப்பீங்க. நீங்க ஆட்டம் காட்ட நாங்க ஒன்னும் அப்பாவிங்க இல்ல. வால் ஆட்டினீங்க
காட்டு பண்ணிய கரண்ட் வச்சு கொல்ற மாதிரி கொன்னுடுவேன்னு எச்சரிச்சிருக்காளுங்க.
ஆமா, வேணும்னே செக் பண்ண சொல்லி ஷாக் அடிக்க வச்சுட்டு அந்த வெண்ணிலா கண்டுக்காம போயிட்டாடா.
அழகா இருந்திருக்குமே.
டேய்,
ஏய்,
நண்பன் ஒருத்தன் அடிபட்டு ஆட்டுக்குட்டி மாதிரி கிடக்குறான், நீ வெண்ணிலா சிரிக்கிறத பத்தி கேக்குறியா? மாப்பிள, வெண்ணிலா கை தட்டி சிரிச்சாளா கை தட்டாம சிரிச்சாளா?
நான் வரேன்,
வீட்டில் போய் ரெஸ்ட் எடு மாப்ள.
நான் சென்னைக்கு போறேன்டா. என்ன ஒரு பொம்பளை புள்ள அசிங்கப்படுத்தும், நீங்க அவளை பழிக்கு பழி வாங்குறது எப்படின்னு சொல்லாம பல்ல காட்டி நிக்கிறீங்களா?
இருப்பா தில்பாண்டி.
பேருக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல, தில்பாண்டி பெல் பாண்டின்னு.
மதயான நல்லா இருக்குல்ல? கேட்டது தப்பா போச்சு.
மாப்பிள, Bala சொல்றதெல்லாம் வச்சு பார்த்தா எனக்கு என்னமோ அந்த வெண்ணிலா கோஷ்டி ரொம்ப விவகாரமானவங்களா தெரிறாங்கடா. அவங்களுக்கு நம்ம யாருன்னு காட்டினாதான் கல்யாணம் முடிகிற வரைக்கும் நம்மளை கண்டால் அரண்டு நிற்பாங்க.
கரெக்டா?
பொண்ணுங்க கிட்ட நம்ம சுயமரியாதையை விட்டு கொடுத்துட்டோம்னா வாழ்க்கை சுண்டல் மடிச்ச பேப்பர் மாதிரி கசங்கி போயிடும்.
விடுறா, நம்ம ஒரு படம் போட்டு காட்டுவோம் அவளுக்கு. நாளைக்கு பந்தக்கால் ஊன்றாங்க.
அதுக்கு 10-15 கடப்பாறை வாங்கினாங்க.
ம்.
அதுல ஒரு கடப்பாறையை எடுத்து வெண்ணிலா மண்டையிலேயே போடுறோம்.
குலக்கேஸ்ல உள்ள போறோம்.
உங்களுக்கு எல்லாம் மூளை இருக்கா இல்லையா?
மாப்பிள இத கேளு, பந்தக்கால் ஊன்றதுக்கு முன்னாடி மஞ்சள் அடிப்பாங்கல்ல?
ஆமா.
மஞ்சளை எதுல போடுவாங்க?
முகத்துல.
சோத்து மாடு, சோத்து மாடு. மஞ்சளை இடிக்கிறதுக்கு எதுல போடுவாங்க?
உரல்ல.
கடப்பாறைக்கு பதிலா உரலை தூக்கி வெண்ணிலா மண்டையிலேயே போடுறோம்.
யோ, பெரிய மனுஷன்னு பாக்குறேன் மாப்பிள. மஞ்சளோட மஞ்சளா ரெண்டு பாம் அதுல போடுறோம்.
பாமா?
ஐயோ, தீவிரவாதிக வைக்கிற அந்த பாம் இல்லையா, தீபாவளிக்கு செவுத்துல அடிச்சு வெடிப்போம்ல வெங்காய வெடி, அத சொன்னேன்.
ஓ,
பிரமாதமான யோசனை. உரலை இடிக்க பாம் வெடிக்க.
அடடடடடடடடடடா, வெண்ணிலாவும் அவளுக கூட்டாளிகளும் பிக்காளிய மாதிரி அல்லாட அலேகா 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 ஊரே கைகொட்டி சிரிக்கும்.
இந்த ஐடியா கொஞ்சம் பரவாயில்ல.
மாப்பிள, இதை ஏன் பொறுப்புல விட்டுரு, நான் பிரமாதப்படுத்திடுறேன்.
டேய், வெடி சத்தம் கேட்டதும் அண்ணன் வெறியாவாரு.
டாய், வெடிக்கிறதுக்கு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி அண்ணனை நைஸா பேசி வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போயிடணும்.
டேய், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்டா. நீங்க ஐடியாவை மட்டும் கரெக்டா செஞ்சு முடிங்க.
டேய், சங்கு சக்கர சந்தோஷ் நம்பர் இருக்கா?
சங்கு சக்கர சந்தோஷ்னு ஒரு பேரா?
அட இருப்பா. டேய், அவ நம்பர் என்கிட்ட இருக்குடா.
கால் பண்ணி 100 வெங்காய வெடி அனுப்ப சொல்லு.
100?
500 சொல்லலாம் இருந்தேன்.
தெய்வானே, அங்க பாரு உன் ஆளை.
மதையனே ஆறுமுகத்தை பாரியா,
சொல்றா. அவனுக்கு என்னடா, பவுடர்லாம் பூசிட்டு சும்மா எப்சிக்கு போயிட்டு வந்த வண்டி மாதிரி கும்முன்னு இருக்கான்டா.
மேல பாரியா.
டேய் ஆமாண்டா, பயங்கர வெயிலா இருக்கு. ஏண்டா இந்த மஞ்சள் இடிக்கிறத வீட்டுக்குள்ள ஏசி ரூம்ல வச்சு இடிக்காம இங்க ஏன்டா வந்து இடிக்கணும்?
யோ, ஆறுமுகம் பார்வைய பாரியா.
டேய், பரதேசி பையன் கண்ணுலயே கச்சாமச்சான் பண்றான்டா.
டேய் தில்பாண்டி, வெண்ணிலா கோஷ்டிய பாத்தியா?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
டேய் தில்பாண்டி, வெண்ணிலா கோஷ்டிய பாத்தியா?
சட்டியில நட்டு வச்ச செந்தூர பூ மாதிரி இருக்காளுகடா.
இது
சேச்சே, செத்து போன பூரா மாதிரி இருக்காளுகடா.
டேய், பாம் தயாரா இருக்குல்ல?
ஆளுக்கு 3 வெங்காய வெடின்னு 3 5 15 பீஸ் ரெடி.
ஆமா, யாரு பாம்பு வைக்க போறீங்க?
ஆறுமுகம்.
டேய், நான் கல்யாண மாப்பிளடா.
அதை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருடா. ரொம்ப பயலுக நீ கல்யாணத்துக்கு நாதஸ்வரம் வாசிக்க வந்தவன் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.
நல்ல வேலை வாழை மரத்தை தூக்கிட்டு வரணும்னு சொல்லாம இருந்தாங்க.
மதையானே, நீ தான் போய் ஒரு சைஸா பாம் வைக்கணும்.
டேய், சும்மா பாம் பாம்னு பந்தா பண்ணாதீங்கடா. வைக்க போறது என்னவோ தம்மா துண்டு வெங்காய வெடி. அதுக்கு ஏன்டா என்ன மாதிரி கமாண்டோவை வேஸ்ட் பண்றீங்க? நீங்களே போய் வையுங்க.
பென்னிக்குக்கு
3 பேரும் சேர்ந்து தான் போறோம்.
அப்ப நீ தனியா போக மாட்ட?
மாட்டேன்.
ஏன் அப்படி?
எதை பண்ணாலும் 3 பேரும் சேர்ந்தே பண்ணுவோம்.
ஏன்டா அடுத்த மாசம் உங்க அம்மா உனக்கு கல்யாணம் பண்ணணும்னு சொல்றாங்களே, அது எப்படி?
யோ
டேய், நம்ம எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து பண்ணலாம்.
நீங்க என்ன சார் பண்ண போறீங்க?
நான் யாரும் வராம பாத்துக்க போறேன்.
ஏன்டா டேய், இவ்வளோ பேர் இருக்காங்க, இதுல யாரும் வராம பாத்துக்கிறியா? நல்ல பயடா நீ.
Thank you.
டேய், வெக்கமே இல்லாம இதுக்கெல்லாம் thank you வேற சொல்லிக்கிறாங்க.
டேய், வாழாவளன்னு பேசாம சைலண்டா போய் வெடிய வைங்கடா.
ஆறுமுகம், பாம் வெடிச்சா சத்தம் வருமே, பரவாயில்லையா?
ஏண்டி நம்மள பார்த்து வளைஞ்ச பயலுக மூஞ்சியெல்லாம் நெளிஞ்ச அலுமினிய சட்டி மாதிரி இருக்கு.
நாம அவங்கள கிண்டல் பண்றோம்னு தெரிஞ்சிருக்குமோ?
வாய்ப்பே இல்லடி. ஏய், பாலமுருகனை பாரு, மீசைய முறுக்குறான், வயித்துக்குள்ள பூச்சி பறக்குதுடி.
ஏய், வாய் மூடிட்டு பேசாம இருங்க.
வெண்ணிலா, நான் 1 2 3ன்னு சொல்லுவேன். பாலமுருகன் மீசைய முறுக்கிட்டு முத்தம் கொடுக்கற மாதிரி உதட்ட வைப்பான் பாரு.
ஏய் ஏய் சும்மா இரு.
இருடி, பாரு பாரு பாரு.
பாரு.
1 2 3.
டேய் டேய் வேணாண்டா, மீசிய தொட்டுறாதுடா, மீசிய தொட்டுறாதுடா.